ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த உலகம் இறைவனால் படைக்கப்பட்டு அவனிடமிருந்து தொடங்கியது என்ற வள்ளுவர், நாம் கற்ற கல்வியின் பயன் அந்த இறைவன் திருவடிகளை பற்றிக் கொள்வதற்கே என்று கூறினார். இறைவனை வணங்கி நாம் மேலே காண்போம். ராமபிரான் மனிதனாக இந்த உலகில், இந்த பாரத புண்ணிய பூமியில் அவதரித்து எப்படி மனிதன் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினான் என்பதாலேயேதான் அவருடைய வரலாற்றை ராமாயணம் எனப்படும். அயனம் என்றால் வழி என பொருள். உத்தராயணம் தட்சிணாயனம் என்பவை சூரியன் போகும் வழியை குறிக்கும் சொற்கள். அதுபோல ஒரு மனிதன் எப்படி அறவழியில் வாழ வேண்டும் என வாழ்ந்து காட்டியவன் ராமன். அதை தமிழில் ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் என்பார்கள். ஒரு சொல் தாய் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என தன்னை ராஜாவாக அறிவித்த அதே அரசன் பெயராக நீ காட்டுக்கு செல் என்றவுடன் மகிழ்ச்சியோடு அந்த சொல்லை மந்திரமாக ஏற்று காட்டுக்கு சென்றவன். சொன்ன வாக்கை காப்பாற்றுவதனால் ஒரு சொல். சீதையை மணந்தபோது இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்று கூறியபடி அரசனாக பிறந்த போதும் ஒரே மனைவியோடு வாழ்ந்து காட்டியதனால் ஒரு இல். அதே போல தன்னை சரணாகதி அடைந்த தன் எதிரியான ராவணனின் தம்பியான விபீஷணனையும் ஏற்றுக்கொண்டார். அதே போல குரங்கு அரசனான சுக்ரீவனை ஏற்றுக்கொண்டு அவனது மனைவியை அபகரித்த வாலியை சம்ஹாரம் செய்தார். அதே போல வேடர்கள் குடத்தில் படகோட்டியான குகனை தம்பியாக ஏற்றுக்கொண்டார். தன்னோடு போட்டியிட்ட தன் எதிரியான தன் மனைவியை கடத்திய அரக்கன் ராவணன் ஆயுதம் இல்லாது இருந்தபோது சத்திரிய தர்மப்படி எதிரியும் ஆயுதத்தோடு இருக்க வேண்டும் என்பதால் இன்று போய் நாளை வா என அனுப்பிய நிலையில் ஒரு வில் என்பதை பல்வேறு நிலைகளில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அப்படி இந்த நாட்டில் பிறந்து வாழ்ந்த பகவான் ஸ்ரீராமரின் அவர் அவதரித்த ஜென்மஸ்தானம் அந்நிய மத ஆக்கிரமிப்பாளர் கைகளால் இருந்து அங்கு தொழுகையும் நடத்தப்படாது. அது சர்ச்சைக்குரிய கட்டிடமாக இருந்தது. பிறகு இடிக்கப்பட்டு பக்தர்களால் சற்றே முறையற்று இடிக்கப்பட்டாலும் பிறகு உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் சென்று அந்த வழக்கில் அந்த இடம் ராமர் அவதரித்த தலம்தான் என்பது உறுதி செய்து இப்பொழுது இந்துக்களுக்கு வந்துள்ளது. அந்த வழக்கு சென்ற வழியை சற்றே நாம் காண்போம். ராமபிரான் ஜென்மபூமி என்ற அந்த வழக்கு முதலில் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் நடந்த பொழுது முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து இடதுசாரி அறிஞர்கள் ஒரு நூலை மட்டும் வெளியிட்டு மேலும் பல கட்டுரைகளை வெளியிட்டனர். அந்த இடத்தில் அது ஒரு முழுமையான கட்டாந்தரையாக வெற்று நிலமாக இருந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டது என்றனர். ஆனால் அகழாய்வில் முன்பே அங்கு 12 தூண்கள் மற்றும் ஒரு கோபுர கலசம் மற்றும் ஒரு அபிஷேக நீர் வரும் வழி போன்ற கஷ்டமங்கல சின்னம் போன்றவை கிடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தொல்லியல் ஆதாரங்களை ஏற்க மறுத்த இடதுசாரி அறிஞர்கள் கேட்டுக்கொள்ள மீண்டும் அங்கே தொல்லியல் அகழாய்வு நடத்தப்பட்டது. அப்பொழுது அங்கே கோவில் இருந்தது. 12ஆம் நூற்றாண்டு சேர்ந்த கோவிலின் பல்வேறு பாகங்கள் கிடைத்தது. இத்தோடு மேலும் அதற்கும் 500-600 ஆண்டுகளுக்கு முன்பான தொன்மங்களை, அதாவது இந்த இடதுசாரி அறிஞர்களே அந்த இடம் ராமர் ஜென்மபூமி என்பதற்கு ஆதாரம் இல்லை என்பதாக கூற, அவர்கள் ஸ்கந்த புராணத்தில் அந்த இடம் பற்றிய ராமர் பிறந்த இடம் பற்றிய குறிப்புகள் அயோத்தி மகாத்மியம் என்ற பகுதியில் உள்ளது, அது இந்த இடம் இல்லை என்று அவர்களாக அதற்கு மொழிபெயர்த்தும் அதற்கு ஏற்ப ஒரு வரைபடம், அதாவது மேப் தந்தனர். ஆனால் உச்ச நீதிமன்றம் எதிர்த்தரப்பில் 1850இல் அன்றைய அரசாங்கம் வெளியிட்ட மேப் மற்றும் சரியாக அந்த அயோத்தி மகாத்மிய புராணம் கூறும் இடம் அந்த இடம்தான் என்பதையும் உறுதி செய்து, அத்தோடு பல்வேறு வெளிநாட்டு அறிஞர்கள் பல்வேறு காலங்களில் குறிப்பிட்டிருந்த பயண குறிப்புகள் அடிப்படையில் ராமர் ஜென்ம பூமி என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த அயோத்தி ஜென்மபூமி என கூறப்படும் அந்த இடத்தில்தான் இருந்தது என்ற நிலையில் முழுமையாக அந்த மூன்று பாகங்களும், அதாவது உயர்நீதிமன்றம் மூன்றில் ஒரு பாகம் ராமர் கோவிலிற்கும் மூன்றில் இன்னொரு பாகம் ராம பக்தர்கள் என்ற அக்காடாவிற்கும் கொடுத்தது, இன்னொரு பாகத்தை முஸ்லிம்களுக்கு தந்தது. இப்பொழுது இது பாகப்பிரிவினை இல்லை, இது அந்த இடம்தான் ஆரம்ப காலம் தொட்டே ராமர் பிறந்த இடம் என்று வழிபாடு நடக்கிறதா என்பதுதான் கேள்வி என்ற நிலையில் அதை மிக தெளிவாக இந்து தரப்பு நிரூபித்துள்ள நிலையில் அந்த இடத்தில் ராம ஜென்மபூமி கட்டப்படலாம். அதாவது அந்த 2.7 ஏக்கர் முழுவதும் இந்து ராமர் கோவிலுக்கு சொந்தமானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த நிலையில் அதே இடத்திற்கு இருமடங்கு இடமாக 5 ஏக்கரை சற்றே அங்கிருந்து தொலைவில் முஸ்லிம்கள் மசூதி கட்டிக்கொண்டு அங்கே அவர்கள் தொழுகை நடத்துவதற்காக கொடுக்கப்பட்டு அந்த வேலையும் நடக்கிறது. அந்த பகவான் ஸ்ரீ ராமர் அவதரித்த ஜென்ம பூமியில் ஜனவரி 22ஆம் தேதி பிரம்மாண்டமாக எழும் புதிய கோவிலில் குழந்தை ராமர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. நாம் இந்தியர் அனைவரும், ஏன் உலகில் உள்ள அறம்சார் மக்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய அந்த நாளில் அன்றைக்கு தீபாவளி போல் அனைவரும் வீடுகளில் விளக்கேற்றி கொண்டாடுவோம். நாம் இந்த வழக்கில் எப்படி அந்த இடம்தான் ராமர் பிறந்த இடம் என்பதை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தீர்மானித்தது என்பதை பற்றி வரும் காணொளிகளில் காண்போம். நன்றி, வணக்கம்.